எவ்வளவு விசேஷித்தவங்க பாருங்க. அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் அந்த அடைக்கலான் குருவியே கடவுள் மறக்கிறது இல்லைன்னு சொல்றாரு. நாமும் ஏன் பயப்பட்டு காலத்தை கழித்து கொண்டிருக்க வேண்டும் அப்படி பயத்தோடு கூட? எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து லூக்கா 12வது அதிகாரத்திலே ஒரு எக்ஸாம்பிளை காட்டுறார், ஒரு உவமையை போல ஒன்றை காட்டுகின்றார். அது என்னன்னு பார்க்கும்பொழுது, 2 காசுக்கு 5 அடைக்கலான் குருவிகளை ஒருத்தன் விற்கிறான். அந்த அடைக்கலான் குருவிகளை நான் ஒன்றையாவது மறந்திருக்கிறேனா, அதை விட நீங்க விசேஷித்தவர்கள் அல்லவா என்று நம்மை பயப்படாது இருக்க சொல்லுகின்றார். அதுக்கு கொஞ்சம் வசனத்துக்கு முன்பதாக அவர் சொல்லுகின்றது, பயப்படுங்கள். யாரை பார்த்து பயப்படுங்கள்னா, நம்மை நரகத்திலே தள்ளுகின்ற கடவுளுக்கு பயந்திருங்கள், ஆனா நீங்க விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகின்றார். பாருங்க, அந்த வசனத்திலே 7வது வசனத்திலே, உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஆகையால் பயப்படாதிருங்கள், அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். எவ்வளவு விசேஷித்தவங்க பாருங்க. அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் அந்த அடைக்கலான் குருவியே கடவுள் மறக்கிறது இல்லைன்னு சொல்றாரு. நாமும் ஏன் பயப்பட்டு காலத்தை கழித்து கொண்டிருக்க வேண்டும் அப்படி பயத்தோடு கூட? பிரியமானவர்களே, சாட்சியாய் சொல்லுகின்றேன், 6 கீமோதெரப்பி முடிந்த பிறகு என் முடியெல்லாம் இழந்தேங்க. எல்லா மயிரும் இழந்தேன், இங்கேயும் மீச எல்லாம் இழந்து போனேன். உரிச்ச கோழியை போல உட்கார்ந்திருந்தேன். அப்போ நான் விக்கு போட்டு உட்கார்ந்தேன். அப்புறம் எனக்கு பிடிக்கல, அது தூக்கி விசிறி அடிச்சிட்டேன். ஏன் எனக்கு கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி. அதற்கு பிறகு ஆண்டவர் திரும்ப முடிய கொடுத்து திரும்ப கொட்டிருக்கு. இப்ப கூட நான் சில நேரத்துல யோசிப்பேன், ஒரு விக்கு போடலாமோன்னு. ச்சே, ஆண்டவர் கொடுத்திருக்கிற அழகை நான் ஏன் வீணாக்க வேண்டும்? அவர் கொடுத்திருக்கிறார், அவர் எடுத்தார், அவ்வளவுதான். அந்த முடியை எண்ணி வச்சிருக்கிறாரு கடவுளே. அப்ப நம்முடைய வாழ்க்கையை குறித்து எவ்வளவு விசேஷித்தவர்களாய் நாம இருக்கிறோம். இதை நாம நினைச்சு, ஆண்டவரே இவ்வளவு நினைக்கிறதுக்கு நான் எம்மாத்திரம் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது பலவீனத்திலே அவருடைய பலன் பூர்ணமாய் விளங்கும். பிரியமானவர்களே, உங்களுடைய சுமைகளை கர்த்தரிடத்திலே வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே அவரிடத்துல ஒப்பு கொடுங்க. அவர் நம்மை ஆதரிக்கிறவராய் இருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றவராய் இருக்கிறார். நம்முடைய காலங்கள் அவருடைய கையிலே இருக்கிறது. எந்த ஒரு நிச்சயத்தோடு பயப்படாமல் நாம் இந்த கிறிஸ்துமஸ் காலங்களை கொண்டாட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக.
ஆமேன். தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திலே கர்த்தாவே, அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நாங்கள் விசேஷித்தவர்கள் என்கின்ற ஒரு வார்த்தையை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. அது ரேமாவாக நாங்கள் எடுத்து கர்த்தருடைய நாமத்திலே கர்த்தாவே நாங்கள் ஜெபித்து ஜெயம்படுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.